இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
சர்வாதிகார ஆட்சி மூலம் மும்மொழி கொள்கையை கொண்டு வர முயற்சி. மத்திய அரசு மீது முன்னாள் முதல்வர் நாராயணசாமி குற்றச்சாட்டு. வழியை அடைத்ததற்கு எதிர்ப்பு. தட்டாஞ்சாவடி பகுதியில் கம்யூனிஸ்ட் கட்சியினர் சாலை மறியலால் பரபரப்பு. சிறுமியை திருமணம் செய்து ஏமாற்றிய இளைஞர் போக்சோ சட்டத்தின் கீழ் 20 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிப்பு. மத்தியில் ஆளும் மோடி அரசு தனது சர்வாதிகார ஆட்சி மூலம் மும்மொழி கொள்கையை தமிழகம் உள்ளிட்ட தென் மாநிலங்களில் இந்தி திணிப்பை கொண்டுவர முயற்சி செய்து வருவதாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரி எல்லையம்மன் கோவில் வீதியில் உள்ள தனது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, அதானி ஊழல் முறைகேடுகளுக்கு மத்திய அரசு தொடர்ந்து துணை போகிறது. மத்திய அரசு புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்து பல்வேறு மாநிலங்களில் ஹிந்தி மொழியை திணிக்க பார்க்கின்றனர். புதுச்சேரியில் கடந்த காங்கிரஸ் ஆட்சியில் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் புதுச்சேரியில் பாஜக என்ஆர் காங்கிரஸ் ஆட்சி வந்த பிறகு பிரதமர் நரேந்திர மோடி பணிந்து மும்மொழி கொள்கையை அமல்படுத்தி இந்தி திணிப்பை ஏற்றுக்கொண்டுள்ளது. தமிழகத்தில் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே நிதி தருவோம் என மமதையுடன் மத்திய அரசு கூறியுள்ளது. மும்மொழி கொள்கை மூலம் தமிழகம் உள்ளிட்ட தென் மாநிலங்களில் இந்தி திணிப்பை கொண்டுவர மோடி அரசு முயற்சி செய்து வருகிறது. மோடி அரசு ஏதோச்சி அதிகாரம், சர்வாதிகார ஆட்சியை நடத்துகிறது. இதனால் தமிழ் மக்கள் கொதித்தெழுந்துள்ளனர். தமிழக அரசு மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறது. ஆனால் புதுச்சேரி அரசு இதை ஏற்றுக்கொண்டுள்ளது என குற்றம் சாட்டினார். தொடர்ந்து பேசிய அவர், தானாம்பாளையம் பள்ளி சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் அரசு மெத்தனமாக செயல்படுகிறது. மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கை சிபிஐக்கு மாற்றி ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் விசாரணை கமிஷன் அமைக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். மேலும் பேசிய அவர், காரைக்கால் மீனவர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தி கைது செய்யப்பட்டுள்ள விவகாரத்தில் அரசின் செயல்பாடுகள் திருப்திகரமாக இல்லை. முதல்வர் மற்றும் அமைச்சர் உடனடியாக பிரதமரை சந்தித்து மீனவர்களின் விடுதலை செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும். முதல்வர் பிரதமரை சந்தித்து புதுச்சேரிக்கு தேவையான நிதியை பெற வேண்டும். ஆனால் முதல்வர் பிரதமரை சந்திக்காமல் தவிர்த்து வருகிறார். இதிலிருந்து பாஜக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணியில் விரிசல் ஏற்பட்டுள்ளதாக சந்தேகம் எழுகிறது. புதுச்சேரியில் புதியதாக ஒரு மதுபான தொழிற்சாலைகள் கூட வருவதற்கு காங்கிரஸ் கட்சி அனுமதிக்காது. தொடர்ந்து போராடுவோம். பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட தமிழகம் மற்றும் புதுச்சேரி பேரிடர் நிதி வழங்காமல் மத்திய அரசு புறக்கணித்துள்ளது. மத்தியிலும் மாநிலத்திலும் இரட்டை எஞ்சின் ஆட்சி நடைபெறும் புதுச்சேரிக்கு நிதி வழங்காமல் மோடி அரசு புறக்கணித்துள்ளது என்றார்.
மேலும் பேசிய அவர், புதுச்சேரி அரசு மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதி எதையும் நிறைவேற்றாமல் மக்கள் விரோத ஆட்சி நடைபெற்று வருகிறது. புதுச்சேரியில் சட்டம் ஒழுங்கு மிகவும் மோசமடைந்துள்ளது. காவல்துறை சுதந்திரமாக செயல்பட விடாமல் முதலமைச்சர் மற்றும் உள்துறை அமைச்சர் தலையீட்டால் காவல்துறை கைகள் கட்டப்பட்டுள்ளது. முதல்வர் மற்றும் உள்துறை அமைச்சரால் தான் புதுச்சேரியில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ளது. 2026இல் சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் ஓடும் வண்டியா ஓடாத வண்டியா என தெரியும் என தெரிவித்தார். புதுச்சேரியில் உள்ள தட்டாஞ்சாவடி எஸ்டேட்டின் பிரதான சாலையை மூடியதை கண்டித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. புதுச்சேரி தட்டாஞ்சாவடி தொகுதியில் உள்ள தட்டாஞ்சாவடி எஸ்டேட் சாலையை பொதுமக்கள் மற்றும் பணிக்கு செல்வோர் பயன்படுத்தி வந்தனர். மேலும் தட்டாஞ்சாவடி பகுதியில் அரசு அச்சகம், குடிமைப் பொருள் வழங்கல் துறை, கலால் துறை, வேளாண் துறை, கூட்டுறவு அரிசி ஆலை, பாசிக், பாப்ஸ்கோ ஒழுங்குமுறை விற்பனை கூடம், கட்டிட நல வாரியம், பான்டெக்ஸ், மின்துறை அலுவலகம், தொழிற்பேட்டையில் இயங்கக்கூடிய பல்வேறு விதமான தொழிற்சாலைகள் இருந்து வருகிறது. இந்த அலுவலகத்திற்கு வந்து செல்லக்கூடிய பிரதான தொழிற்பேட்டை வழியை கடந்த 10 நாட்களுக்கு முன்பு காவல்துறையினர் பேரிகார்டுகள் மூலம் மூடினர். இதன் காரணமாக பணிக்கு செல்லக்கூடியவர்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் வரை சுற்றி வரும் நிலை ஏற்பட்டுள்ளதால் மிகவும் சிரமத்துக்கு ஆளாகியுள்ளனர். இந்த நிலையில் எஸ்டேட் பகுதியில் மூடப்பட்டுள்ள சாலையை உடனடியாக திறந்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவர கோரி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள கொக்கு பார்க் சந்திப்பில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி எஸ்டேட் பகுதியில் சாலையில் போடப்பட்டிருந்த பேரிகார்டுகளை அகற்றி மீண்டும் போக்குவரத்து தொடங்கியதை அடுத்து மறியலில் இருந்து கலைந்து சென்றனர்.
சாலையை மறித்துதான் மறிக்காதே. போராட்டம், போராட்டம், போராட்டம். சிவில் சப்ளை சாலையில் போக்குவரத்தை உடனே அகற்று, உடனே அகற்று. நடு
நீங்க கனரக வாகனம் வர வேணாம்னா
பாதையை கொடுத்த கையே மாட்டிக்காத.
அந்த பேரியர் வந்து.
புதுச்சேரியில் சிறுமியை திருமணம் செய்து ஏமாற்றி விட்டு சென்ற தனியார் நிறுவன தொழிலாளிக்கு போக்சோ சட்டத்தின் கீழ் 20 ஆண்டுகள் சிறை தண்டனையும் அபராதமும் விதித்து புதுச்சேரி நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழக பகுதியான விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி கயத்தார் பகுதியைச் சேர்ந்தவர் ஜானகிராமன். சென்னையில் தனியார் நிறுவனத்தில் மேற்பார்வையாளராக பணியாற்றி வந்தார். இவர் கடந்த 2019ஆம் ஆண்டு புதுச்சேரி திருக்கனூர் பகுதியைச் சேர்ந்த 16 வயது சிறுமியை திருமணம் செய்துள்ளார். பின்னர் அந்த சிறுமியை அடித்து துன்புறுத்தி ஏமாற்றிவிட்டு வேறு திருமணம் செய்து கொண்டு சென்றுவிட்டார். இதற்கு அவருக்கும் உடந்தையாக உறவினர்களான தனலட்சுமி, லக்ஷ்மி, கிருஷ்ணமூர்த்தி மற்றும் சிறுமியின் தந்தை ஆகியோர் இருந்துள்ளனர். இதுகுறித்து சிறுமி உறவினர்கள் சிலர் அப்போது திருக்கனூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன் பேரில் விசாரணை செய்த போலீசார் சிறுமிக்கு சட்டவிரோதமாக திருமணம் நடைபெற்றிருப்பது தெரியவந்தது. இதனை அடுத்து போக்சோ பிரிவின் கீழ் ஜானகிராமன் உள்ளிட்ட 5 பேர் மீது வழக்கு பதிவு செய்து அவர்களை கைது செய்தனர். இந்த வழக்கின் விசாரணையானது 6 வருடங்களாக புதுச்சேரி போக்சோ சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்றது. இன்று முழு விசாரணை முடிந்த நிலையில் குற்றம் சாட்டப்பட்ட ஜானகிராமனுக்கு 20 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 20,000 ரூபாய் அபராதமும், அவருக்கு உடந்தையாக இருந்த சிறுமியின் தந்தை உட்பட 4 பேருக்கு தலா 2 ஆண்டுகள் சிறையும் தலா 10,000 ரூபாய் அபராதமும் விதித்து நீதிபதி சுமதி தீர்ப்பு வழங்கினார். தொடர்ந்து பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு 4 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கவும் புதுச்சேரி அரசுக்கு பரிந்துரைத்தார். மேலும் இவ்வழக்கில் தலா 2 ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்ற 4 பேர் பிணையில் சென்றது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் அரசு பள்ளியில் திடீர் ஆய்வு மேற்கொண்ட மாவட்ட ஆட்சியர் மாணவர்களின் கற்றல் திறன் குறித்து கேட்டறிந்தார். புதுச்சேரி கதிர்காமம் பகுதியில் அமைந்துள்ளது தில்லையாடி வள்ளியம்மை அரசு ஆரம்ப பள்ளி. இப்பள்ளியில் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் இப்பள்ளியில் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது மாணவர்களின் ஆங்கில திறன் கேட்டறிந்த அவர் மாணவர்களிடம் சில கேள்விகளையும் கேட்டார். மேலும் மாணவர்கள் கேட்ட சில சந்தேகங்களுக்கும் பதில் அளித்த ஆட்சியர் அப்பள்ளியில் பணிபுரியும் ஆசிரியர்களிடம் மாணவர்களுக்கு நல்ல கல்வித்திறனை கற்றுத்தருமாறு அறிவுறுத்தினார். மேலும் மாணவர்கள் விளையாட்டிலும் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் மாணவர்களிடம் அவர் தெரிவித்தார். தொடர்ந்து பள்ளியில் மாணவர்களுக்கு அடிப்படை வசதிகளான கழிப்பறை வசதி, சுத்தமான குடிநீர், போதிய வெளிச்சம் மற்றும் காற்று வசதி உள்ளிட்டவைகளை குறித்தும் ஆய்வு செய்தார். புதுச்சேரியில் மது போதையில் பொது இடத்தில் ரகளையில் ஈடுபட்ட சென்னையை சேர்ந்த 2 வாலிபர்களை போலீசார் கைது செய்து காவல் நிலையம் அழைத்து செல்லும் வீடியோ வைரலாகி வருகிறது.
புதுச்சேரியில் இருந்து கடலூர் செல்லும் தனியார் பேருந்தில் நேற்று இரவு மது போதையில் உச்சத்தில் இருந்த இரண்டு வாலிபர்கள் போதை தலைக்கேறிய நிலையில் பேருந்தின் பின்புறமாக ஏறி பேருந்தில் இருந்த பெண்களிடம் அத்துமீறி சில்மிஷத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஒரு கட்டத்தில் போதை வாலிபர்களின் சில்மிஷங்கள் எல்லை மீறி போனதால் அவர்களை பேருந்தில் பயணித்தவர்கள் இருவரும் தர்ம அடி கொடுத்து தவளக்குப்பம் 4 முனை சந்திப்பில் பேருந்தை நிறுத்தி அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த பெண் காவலர்களிடம் இருவரையும் ஒப்படைத்து சென்றனர். அவர்கள் உடனடியாக தவளக்குப்பம் காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்தனர். இடைப்பட்ட இந்த நேரத்தில் அந்த வாலிபர்கள் மது போதையில் ரகளையில் ஈடுபட்ட முயன்றபோது அங்கிருந்த பொதுமக்கள் பெண் காவலர்களுடன் சேர்ந்து அவர்களை பிடித்து வைத்தனர். தொடர்ந்து அங்கு வந்த தவளக்குப்பம் போலீசார் அவர்களை காவல் நிலையம் அழைத்து செல்ல முயன்றபோது இருவரும் காவல் நிலையம் செல்ல மறுத்து நடுரோட்டில் கீழே விழுந்து உருண்டு போலீசாரிடம் மன்னிப்பு கேட்டு தொடர் ரகளையில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து ஒரு வழியாக அவர்களை காவல் நிலையம் அழைத்து சென்ற போலீசார் அவர்களுக்கு சிறப்பு கவனிப்பு கொடுத்து விசாரணை செய்ததில் அவர்கள் சென்னை அயனாவரம் பகுதியைச் சேர்ந்த ராகவன், சதீஷ் என தெரியவர இருவர் மீதும் பொது இடத்தில் மது போதையில் ரகளையில் ஈடுபட்டதாக நீதிமன்ற பிணையில் வெளியே வரும் பிரிவில் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய நிலையில் நீதிபதி இருவரையும் எச்சரித்து அபராதம் விதித்து அனுப்பினார். மேலும் வாலிபர்கள் மது போதையில் ரகளை செய்யும் வீடியோ தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. புதுச்சேரி பிரீமியர் லீக்கிற்கு வீரர்களின் ஏலம் மற்றும் T20 போட்டிகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி பிரீமியர் லீக் போட்டிகளுக்கான வீரர்களின் ஏலம் துத்திப்பட்டு கிரிக்கெட் அசோசியேஷன் ஆஃப் பாண்டிச்சேரியின் வளாகத்தில் நடைபெற்றது. PPL அணிகளான Villianur Mohit Kings, Oussudu Accord Warriors, Mahe Macaulays, Karaikal Knight Riders, White Town Raftaar Gents, Yanam Royals ஆகிய அணியின் உரிமையாளர்கள் தங்கள் தக்க வைத்துக் கொண்ட வீரர்கள் உட்பட மொத்தம் 16 வீரர்களை எடுத்தனர். இதற்கான ஏற்பாடுகளை CAB நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். 2025 PPL ஏலத்தில் எடுத்த 16 வீரர்களில் 7 வீரர்கள் மற்றும் ஏலத்தில் எடுக்காத 10 வீரர்கள் ஒரு ஒரு அணியிலும் பிரித்து ஆடுவார்கள். PPL 2025ற்கான இரண்டாம் சுற்று ஏலம் மார்ச் மாதம் 9ஆம் தேதி நடைபெறும். வில்லியனூர் அருகே 3 நண்பர்களுக்குள் குடிபோதையில் ஏற்பட்ட தகராறில் சபீர் என்பவரை தாக்கி 1 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்களை திருடிச் சென்ற 2 பேரை வில்லியனூர் போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி வில்லியனூர் பகுதி சுல்தான்பேட்டையை சேர்ந்தவர் சபீர். தமிழக பகுதியான வாழப்பட்டாம்பாளையத்தை சேர்ந்த ஞானவேல் என்கிற 2 வாலிபர்கள் நோனாங்குப்பம், அரியாங்குப்பம் போன்ற பகுதிகளுக்கு சென்று மது அருந்திவிட்டு வில்லியனூர் பகுதியை அடுத்த பெரம்பை சுடுகாடு அருகே மீண்டும் மது அருந்தினர். பிறகு இவர்களது மற்றொரு நண்பரான வாழப்பட்டாம்பாளையத்தை சேர்ந்த மதன்குமார் என்பவரை தொலைபேசி மூலமாக அழைத்து 3 பேரும் சேர்ந்து மது அருந்தியுள்ளனர். அளவுக்கு அதிகமாக மது அருந்தியதால் தலைக்கேறிய போதையில் ஞானவேல் மற்றும் மதன்குமார் என்ற 2 பேரும் சேர்ந்து சபீர் என்பவரை தகாத வார்த்தையால் பேசி சபீரை அடித்துவிட்டு விலை உயர்ந்த செல்போன் மற்றும் மோதிரத்தை அவரிடமிருந்து பிடுங்கிக் கொண்டு இரண்டு நண்பர்களும் சபீரை இருசக்கர வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு தமிழக பகுதியான அரசூர் சாராயக்கடை அருகே இறக்கிவிட்டு சென்றனர். பின்பு குடிபோதையில் இருந்து சற்று தெளிவான சபீர் தன்னை அடித்து தன்னிடமிருந்த விலை உயர்ந்த மொபைல் போன், மோதிரத்தை இரண்டு நண்பர்களான ஞானவேல் மற்றும் மதன்குமார் ஆகியோர் திருடிச் சென்றதை உணர்ந்த சபீர் வில்லியனூர் காவல் நிலையம் வந்து நடந்த சம்பவத்தை எடுத்து கூறி தொடர்ந்து மேற்கு காவல் கண்காணிப்பாளர் வம்சித ரெட்டி உத்தரவின் பேரில் பொறுப்பு காவல் நிலைய உதவி ஆய்வாளர் சிவம்குமார், வட்ட ஆய்வாளர் ஆறுமுகம் மேற்பார்வையில் வில்லியனூர் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் சரண்யா தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று விசாரணை மேற்கொண்டு குற்றவாளிகளான மதன்ராஜ், ஞானவேல் என்ற இரண்டு பேரையும் காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டதில் சபீரை தாக்கி அவரிடமிருந்த பொருட்களை திருடிச் சென்றது உறுதியானது. இதனையடுத்து இரண்டு பேர் மீதும் வில்லியனூர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்து கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். காரைக்கால் விநாயகா மிஷன் மருத்துவக் கல்லூரியில் கிளினிக்கல் சைக்காலஜி என்கிற புதிய பாடப்பிரிவு தொடக்கம். காரைக்கால் விநாயகா மிஷன் மருத்துவக் கல்லூரியில் இயங்கும் school of allied health science கல்லூரியில் மாஸ்டர் ஆஃப் கிளினிக்கல் சைக்காலஜி என்கிற புதிய பாடப்பிரிவு தொடக்க நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு கல்லூரியின் சேர்மன் மற்றும் விநாயகா மிஷன் ரிசர்ச் ஃபவுண்டேஷன் துணைத் தலைவர் சந்திரசேகர் தலைமையில் நடைபெற்றது. விநாயகா மிஷன் அறக்கட்டளை அருணாதேவி சந்திரசேகர், விநாயகா மிஷன் பல்கலைக்கழகத்தின் நிர்வாக இயக்குனர் ஆவர்த்தினி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினராக காரைக்கால் மாவட்ட கலெக்டர் சோமசேகர் அப்பாராவ் கலந்து கொண்டு புதிய பாடப்பிரிவை குத்துவிளக்கு ஏற்றியும் ரிப்பன் வெட்டியும் தொடங்கி வைத்தார். மேலும் கல்லூரியின் டீன் டாக்டர் குணசேகரன் வரவேற்றார். நிகழ்ச்சியில் துணை முதல்வர் டாக்டர் விஜயகுமார் நாயர், மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் சேரன், அறுபடை வீடு மருத்துவக் கல்லூரியின் துணை பதிவாளர் பெருமாள் மற்றும் கல்லூரி வளாகத்தில் உள்ள பல்வேறு பிரிவு முதல்வர்கள், பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர். தென் தமிழக பகுதியில் முதன்முறையாக பாடப்பிரிவு தொடங்கப்பட்டுள்ளதாக இக்கல்லூரியின் டீன் தெரிவித்தார். முடிவில் கிளினிக்கல் சைக்காலஜி துறை தலைவர் டாக்டர் செல்வம் நன்றி கூறினார். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட களித்தீர்த்தால்குப்பம் கிராமத்தில் மருத்துவ முகாம் அமைக்க வேண்டி முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் மனு வழங்கியதைத் தொடர்ந்து இன்று மருத்துவ முகாம் நடைபெற்றது. திருபுவனை தொகுதிக்கு உட்பட்ட களித்தீர்த்தால்குப்பம் கிராமத்தில் கடந்த சில நாட்களாக பலர் உடல்நலக்குறைவு காரணமாக உயிரிழந்து வருகின்றனர். கிராமத்தில் உள்ள மக்கள் சளி மற்றும் காய்ச்சல் ஏற்பட்டு அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டு ஓரிரு நாட்களில் இறந்து வருகின்றனர். இந்த மர்ம காய்ச்சலால் மக்கள் மிகுந்த அச்சத்தில் உள்ளனர். குறிப்பாக இந்த கிராமத்தில் இதுவரை 10க்கும் மேற்பட்ட நபர்கள் இறந்துவிட்டனர். இதற்கான காரணத்தை கண்டறிந்து தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக சிறப்பு மருத்துவ குழுவினரை அனுப்பி மருத்துவ பரிசோதனை முகாமை அவசரமாக நடத்திட தாங்கள் உத்தரவிட வேண்டும் எனவும், மேலும் சித்த மருத்துவம் மூலம் கபசுர குடிநீர் கொடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் மனு அளித்தார். இதனைத் தொடர்ந்து திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட களித்தீர்த்தால் குப்பம் அரசு பள்ளியில் இன்று மருத்துவ முகாம் நடைபெற்றது. மருத்துவ முகாமினை திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். இதில் இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், பொது மருத்துவம், குழந்தைகள் நல மருத்துவம், நுரையீரல் சம்பந்தப்பட்ட மருத்துவம், இரத்த பரிசோதனை, மேலும் முக்கிய பரிசோதனையாக டிபி ஸ்கிரீன் எக்ஸ்ரே எடுக்கப்பட்டது. மருத்துவ முகாமில் கதிர்காமம் அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் சுரேந்திரன், பரத்ராஜ், ஹரிஹரன், தமிழரசன், திருபுவனை மருத்துவ அதிகாரி டாக்டர் ஐஸ்வர்யா, களித்தீர்த்தால் குப்பம் மருத்துவ அதிகாரி டாக்டர் ஜமுனா ஸ்ரீ, ஆயுர்வேத மருத்துவர் Bhagyaraj, nursing officer Ramaraj, lab technician Janaki, MPW Pachaiyappan மற்றும் ANM health assistant, ASHA பணியாளர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் காச நோய்களுக்கு மருத்துவ முகாமில் நவதானியம் அடங்கிய பொருட்கள் தொகுப்பாக வழங்கப்பட்டது. மருத்துவ முகாமில் சுற்று வட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். மேலும் இதே பகுதியில் ஆயுஷ்மான் மற்றும் சித்த மருத்துவம் மூலமாக டாக்டர் ஸ்ரீதரன் தலைமையில் தொடர்ந்து 5 நாட்களாக குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. 35 லட்சம் பக்தர்களுக்கு அன்னப்பிரசாதம் வழங்கிய சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜம். நடந்து முடிந்த மண்டல மகர விளக்கு காலத்தில் 35 லட்சத்திற்கும் மேற்பட்ட ஐயப்ப பக்தர்களுக்கு அன்னப்பிரசாதம் வழங்கப்பட்டது என சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜம் தேசிய தலைவர் TP Sekar தெரிவித்தார். இதில் ஆந்திரா, கர்நாடகா, புதுச்சேரி, தமிழ்நாடு, கேரளா ஆகிய மாநிலங்களில் மொத்தம் 67 ஐயப்ப சேவா மையங்கள் மூலமாக நடைபெற்றது. நேற்று முன்தினம் கேரள மாநிலம் எர்ணாகுளம் நகரத்தில் நடைபெற்ற அன்னதான கமிட்டி கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டது. கடந்த ஆண்டை ஒப்பிடுகையில் 11 லட்சம் பக்தர்கள் இந்த ஆண்டு அதிகமாக ஐயப்ப சேவா மையங்கள் மூலம் அன்னப்பிரசாதம் பெற்றுக்கொண்டதாக கூட்டத்தில் மதிப்பீடு செய்யப்பட்டதாகவும், இவ்வாண்டு சபரிமலை கோவிலில் தரிசனம் செய்த பக்தர்களில் 65 முதல் 70 விழுக்காடு பக்தர்கள் ஐயப்ப சேவா சமாஜத்தால் நடத்தப்பட்ட அன்னதான மையங்கள் மூலமாக பயன் பெற்றனர் என்றும், இக்கூட்டத்தில் ஐயப்ப சேவா சமாஜம் மூத்த நிர்வாகிகளான எஸ். சேது மாதவன், AR மோகனன், தேசிய துணைத் தலைவர் SJR Kumar, தேசிய பொதுச் செயலாளர் ஈரோடு ராஜன், துணை செயலாளர் எஸ். வினோத்குமார் மற்றும் தமிழ்நாடு புதுச்சேரி சமாஜம் பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு பேசினர்.
புதுச்சேரியை சேர்ந்த தம்பதியின் பெண் குழந்தைக்கு ஸ்டாலின் பாரதி என பெயர் சூட்டிய தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின். புதுச்சேரி தேங்காய்த்திட்டு பகுதியைச் சேர்ந்த மணிபாரதி சங்கீதா ஆகிய இருவருக்கும் திருமணமாகி ஓராண்டு ஆன நிலையில் கடந்த 25 நாட்களுக்கு முன்பு அவர்களுக்கு பெண் குழந்தை பிறந்தது. இந்த நிலையில் கடலூரில் நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள புதுச்சேரி அரியாங்குப்பம் சந்திப்பை கடக்கும் போது அங்கு கூடியிருந்த மணிபாரதி சங்கீதாவின் தம்பதியினருக்கு பிறந்த பெண் குழந்தைக்கு பெயர் வைக்க தமிழக முதலமைச்சரிடம் கோரிக்கை வைத்த நிலையில் குழந்தையை கையில் பெற்றுக்கொண்ட அவர் ஸ்டாலின் பாரதி என பெயர் சூட்டினார்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வு.
சர்வாதிகார ஆட்சி மூலம் மும்மொழி கொள்கையை கொண்டு வர முயற்சி, மத்திய அரசு மீது முன்னாள் முதல்வர் நாராயணசாமி குற்றச்சாட்டு. வழியை அடைத்ததற்கு எதிர்ப்பு, தட்டாஞ்சாவடி பகுதியில் கம்யூனிஸ்ட் கட்சியினர் சாலை மறியலால் பரபரப்பு. சிறுமியை திருமணம் செய்து ஏமாற்றிய இளைஞர் போக்சோ சட்டத்தின் கீழ் 20 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிப்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.